வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தின் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தின் நிழல் கிடைக்குமா? அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது, அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா? விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தின் நிழல் கிடைக்குமா? கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால். கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால். குணக்குன்றே உனக்காக எனையாக்குவேன், குணக்குன்றே உனக்காக எனையாக்குவேன். நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும்போது, உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும்போது, உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? நங்கூரம் போல் குருநாதன் கடைவிழி இருக்க, நங்கூரம் போல் குருநாதன் கடைவிழி இருக்க, சம்சார புயல் கண்டு மனம் மஞ்சுமா? சம்சார புயல் கண்டு மனம் மஞ்சுமா? நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்தேன், நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்தேன். வெளியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா? வெளியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தின் நிழல் கிடைக்குமா?
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஜெய் சர்க்குண சரணாகதவிந்துக்கு ஜெய்.